வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. சில பேருக்கு கொழுக்கட்டை செய்யும்போது மேல் மாவு கொழுக்கட்டை சாஃப்டாக இல்லாமலும் விரிசல் விழுற மாதிரியும் இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் 5-6 மணி நேரம் ஆனால் கூட அந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி நம்ம மேல் மாவு தயார் பண்ணுறதை பார்க்கலாம். ரெண்டு விதமாக நான் மேல் மாவு தயார் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி நல்ல தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரிசி 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. அரிசியோட அளவு ஒரு பங்குன்னா அரைச்ச மாவு 2 பங்கு இருக்கிற மாதிரி நம்ம மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் இந்த கரைச்ச மாவை ஊற்றி கூடவே 2 ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா கலரி விட்டு கொதிக்க விடுங்க. மாவை கைவிடாமல் கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாவு வெந்து நல்லா சுருள வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி சுண்டி மாவு வெந்து பந்து போல் வரும். நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா மாவு ஒட்டாமல் வரும். பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. மாவை எல்லா பக்கமும் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு கையால் தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்கணும். பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுருங்க. 2 நிமிஷம் ஆனதும் மூடி எடுத்துட்டு மாவு ஆறின பிறகு கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கையில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. மாவை கையால் நல்லா தேய்ச்சி பிசைஞ்ச பிறகு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டை பண்ணும்போது விரிசல்லாம் இல்லாமல் சூப்பராக வரும். இந்த மாவை ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது மாவு வறண்டு போகாமல் இருக்கும். இப்போ இன்னொரு மெத்தடில் மாவு ப்ரிப்பேர் பண்ணுறதை பார்க்கலாம். ஒரு வாணலில் 1.5 கப் தண்ணி ஊற்றி கூடவே அரை ஸ்பூன் உப்பும் 2 ஸ்பூன் நல்லெண்ணையும் சேர்த்து கொதிக்கட்டும்.
சாதாரணமாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கடையில் விற்கிற கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மெத்தடில் கொழுக்கட்டைக்கு மேல் மாவு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு கப் அரிசி மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் கைவிடாமல் நல்லா கிளறிக்கோங்க. மாவு நல்லா வெந்து பந்து போல் சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இதை ஒரு பவுலில் மாற்றி மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு நல்லா ஆறுனதும் கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டு நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாமல் எவ்வளோ சாஃப்டாக மாவு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைப்பில் நீங்களும் மேல் மாவு செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை விரிசல்லாம் இல்லாமல் சொப்பு செய்யறதுக்கு ரொம்ப அருமையாக வரும்.
ரெண்டு விதமாக கொழுக்கட்டை மேல் மாவு செய்கிற முறையை பார்த்தோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த டைப்பில் மேல் மாவு தயார் பண்ணி கொழுக்கட்டை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தேங்காய் பூர்ணம், எள்ளு பூர்ணம் எப்படி செய்யறதுங்கிற வீடியோவை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.